தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் ஏரல் பகுதிகளில் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக கழுத்தளவு தண்ணீரில் ஆபத்தான வகையில் இரண்டு வாழைத்தார்களை தொழிலாளர்கள் சுமந்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஜெகநாதன்.
வணக்கம் ராஜலட்சுமி. வாழை திரைப்படத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள பேட்மா நகரத்தில் நடைபெற்ற உண்மை சம்பவத்தை கதைக்களமாக கொண்டு வாழைத்தார்களை சுமக்கும் தொழிலாளர்களின் வாழ்வியலை காட்சிப்படுத்தியிருப்பார். அந்த சம்பவம் நடைபெற்று இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த பின்னரும் வாழைத்தார்கள் சுமக்கும் தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் உயராத நிலையில் தங்களது வாழ்வாதாரத்திற்காக உயிரை பணயம் வைத்து வாழைத்தார்களை தற்போது வரை தலையில் சுமந்து வருகின்றனர். குறிப்பாக ஏரல் தாலுகாவிற்கு உட்பட்ட சிவகலை பகுதியைச் சேர்ந்த வாழைத்தார்கள் சுமக்கும் தொழிலாளர்கள் ஒரு குழுவாக வாழை தோட்டங்களுக்கு சென்று செருப்பு இல்லாத காலோடு கல், மண், முள் என எதையும் எதிர்பாராமல் எதையும் பார்க்காமல் வாழைத்தார்கள் சுமந்து வருகின்றனர். வாழை தோட்டத்திலிருந்து வாழைத்தார்களை வெட்டி எடுத்து லாரியில் ஒரு லோடுக்கு இவ்வளவு என கூலி வாங்கி அதனை தங்களுக்குள் பிரித்துக் கொள்கின்றனர். இருபது வயது முதல் எழுபது வரையிலும் வயது வரையிலும் தங்களது வாழ்வாதாரத்திற்காக ஒரே நேரத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று என தங்களால் முடிந்த அளவிற்கு வாழைத்தார்களை தலையில் சுமந்து செல்லும் தொழிலாளர்கள் மகிழ்வுடன் அப்பணிகளை செய்து வருவதாக கூறுகின்றனர். விடுமுறை நாட்களில் சிறார்களும் வாழைத்தார்களை சுமந்து செல்வது தற்போதும் ஆங்காங்கே தொடர்கிறது. இந்த நிலையில் தென்திருப்பேரை அருகே உள்ள ஆத்துரங்கால் வாய்க்காலின் ஒருபுறம் வாழைத்தோட்டமும் மறுபுறம் சாலையும் உள்ள நிலையில் சிவகளையை சேர்ந்த வாழைத்தார்களை சுமக்கும் தொழிலாளர்கள் வாழை தோட்டத்தில் இருந்து உயரத்திற்கு ஏற்றாற் போல இடுப்பளவு முதல் கழுத்தளவு வரை உள்ள தண்ணீரில் ஆபத்தான வகையில் ஒரே நேரத்தில் இரண்டு வாழைத்தார்களை தலைக்கு மேல் சுமந்து வந்ததை காண்பவர்களுக்கு அது பரிதாபத்தை ஏற்படுத்தியது. சாப்பாட்டு இடைவெளியை தவிர்த்து காலை ஒன்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரை வாழை தோட்டத்திலிருந்து வாய்க்காலை கடந்து வாழைத்தார்களை சுமந்து செல்கின்றனர். ஜூன் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை மட்டுமே வாழைத்தார்களை சுமக்கும் பணி இருக்கும் நிலையில் மீதமுள்ள காலங்களில் விவசாய பணிகளுக்கு குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு செல்கின்றனர். எனினும் வாழைத்தார்களை சுமக்கும் தொழிலாளர்களின் தொழிலாளர்கள் தங்களது வாழ்வாதாரத்திற்காக கழுத்தளவு தண்ணீரில் ஆபத்தான வகையில் இரண்டு வாழைத்தார்களை தலையில் சுமந்து செல்வதை மகிழ்ச்சியுடன் செய்தாலும் தங்களது குழந்தைகளின் படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைத்திட வேண்டும் என அரசுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜெகநாதன்.